காங்கிரஸுக்குள்ள யார் பிரதமர் ஆகணுங்கிறத காங்கிரஸ் தான் முடிவு. வேணும்னே என்ன பண்றாங்கன்னா சிண்டு முடியும். தலித் வேட்பாளர் நம்ம காங்கிரஸுக்கு வந்து சொல்லிட்டோம்னா அப்ப அவங்களோட நோக்கம் என்னன்னா ராகுல் காந்தியும் மற்றவங்களும் வந்துடக்கூடாதுங்கிற கண்ணோட்டத்தை அவங்க உருவாக்குறாங்க. தனிப்பட்ட விரோதத்தை பார்க்கணும்னா உண்மையிலே பாஜகவோட தான் திமுக இருக்கு. பாஜகவா காங்கிரஸா திமுக எதிராக நிறைய பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸோட ரோல் தான் எமர்ஜென்சில இருந்து வந்திருக்குது.
அதிகமா இருந்தது.
அப்ப நீங்க ஆராசாவை திமுக தலைவர் ஆக்குறியான்னு கேட்கிற இவனுங்க தான் குற்றமே செய்யாத ஆராசா குற்றம் செய்யினார் ஜெயிலுக்கு அனுப்பிச்சவனுங்க.
காங்கிரஸ் கட்சியின் பலவீனத்தை காங்கிரஸால் பாதிக்கப்பட்ட திமுக மட்டும்தான் பயன்படுத்திக்கல அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். இல்ல அதுதாங்க ஒரு ஜனநாயக மாண்பு.
உண்மைதான்.
ஆனால் திமுக பலவீனமாக இருந்த எல்லா காலகட்டத்திலையும் காங்கிரஸ் அதை பயன்படுத்தி கொண்டது.
உண்மை உண்மை. இந்த இந்தியா கூட்டணி குறித்து நம்ம முக்கியமா பேசி ஆகணும்.
காங்கிரஸ்
ஏன்னா சமீபத்தில் நடந்த அந்த சட்டமன்ற தேர்தல், ஐந்து மாநிலங்கள் தேர்தல், அதில் வந்து பாஜக வந்து எவ்வளோ முக்கியத்துவம் பெற்றது, வடநாட்டில் வந்து இன்னும் கூட மக்கள் வந்து பாஜக நம்புறாங்க. இப்போ இந்த சூழலை வந்து இந்தியா கூட்டணி தமிழ் தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது எந்த அளவில் இருக்குது, அது எப்படி இருக்குன்னு யூகிக்கிறீங்க நீங்க?
இந்தியா கூட்டணியை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய முகமா வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் தான் இருக்கிறாரு. அதனால தான் எப்படியாவது இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு அவரை போவிடாம தடுக்கணும். அதை வச்சு இந்தியா முழுக்க, ஏன்னா எல்லா தொலைக்காட்சிகளையும் அவங்க ரெடி பண்ணி வைக்கிறாங்க, ரெடி பண்ணி வச்சு கேமராவை அங்கே ஃபோக்கஸ் பண்ணி வச்சிடுறாங்க. அவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்துக்கு போகலைன்னா இந்தியா கூட்டணியில் பிளவுன்னு இந்தியா ஃபுல்லாக ஃப்ளாஷ் பண்ணிடுவாங்க.
ஆமாம். ஏன் முத முதல்ல வந்து கலைஞருடைய சிலை திறப்பு விழாவில் ஓப்பனாக சொல்றாரு, அடுத்த இந்திய பிரதமர் வந்து ராகுல் காந்தி தான் அப்படின்னு சொல்லி வந்து தமிழக முதலமைச்சர் சொல்றாரு.
ஆ சொல்றாரு. அதே மாதிரி இன்னைக்கும் அவர் உறுதியா இருக்கிறாரு, அந்த கூட்டத்துக்கு போறதுல இருக்காரு.
ஸோ அந்த
ரெண்டாவது ரொம்ப முக்கியம், அந்த கூட்டம் முடிச்ச பிறகு பத்தரை மணிக்கு மோடி அவர்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. அந்த அப்பாயின்மெண்ட் எதுக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்கள் தண்ணீர்ல மிதக்கிறாங்க, எங்களுக்கு உரிய நிதி வேணும் அப்படின்றத கேட்டு பெறுறதுக்கான அப்பாயின்மெண்ட் தான். அது கூட தெரியாம இவன் தலைவரை சந்திக்கிறதுக்காக தான் அங்க டெல்லியில உட்கார்ந்துருக்கிறாரு. அது கூட தெரியாம இவர் எதுக்கு டெல்லியில ஒரு கேடா அப்படி இப்படின்ட்டு இவங்க வந்து ப்ரொமோட் பண்றாங்க. அது எல்லாமே உடஞ்சி தகர்ந்துடும். இந்தியா கூட்டணி ரொம்ப சாலிடா மாநிலங்களில் வலுவாக இருக்கும் கட்சிகளோடு காங்கிரஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தொகுதி பரிவர்த்தனையை மிகச் சரியாக செய்து போட்டியிட்டால் பிஜேபி ஐம்பது தொகுதிகள் அல்லது அறுபது தொகுதிகளோட பிஜேபி வெற்றி சுருக்கப்படும். இந்தியா கூட்டணி பிரம்மாண்ட வெற்றி பெறும்.
ம்.
ஆனால் இது ஒரு கூட்டு உழைப்பும், அதுக்கு பிறகு வெற்றிக்கு பிறகு ஒரு கூட்டுழைப்பு ஆள் ஒரு கூட்டணி சார்ந்த ஒரு ஆட்சி முறையும் தான் ஒரு காமன் அஜெண்டாவுக்கு கீழே சக்சஸாக மாறும் அப்படின்னு தான்.
அதான் தமிழ்நாடு உழைப்பு அதில் பங்களிப்பு அதிகமாக இருக்கும்.
அதுதான் முகமாவே இருக்கும்.
பட் அதில் ஸ்ட்ராட்டஜியில் தோழர், இப்போ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து அது வந்து அரசியல் சட்டத்துக்கு முரணாக இருந்தாலும் கூட அவங்க ஒரு முகத்தை வந்து முன் வச்சுறாங்க, மோடி தான் எங்கள் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லி.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி வந்து காங்கிரஸ் வந்து இவர் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லி ஒரு குழு ஒரு ஒரு நபரை வந்து முன்னிறுத்துறாங்க, இன்னொரு குழு இன்னொருத்தரை முன்னிறுத்துறாங்க, முதலமைச்சர் வந்து ராகுல் காந்தி முன்னிறுத்துறாங்க. உண்மையிலே இந்தியா முழுக்க வந்து ராகுல் காந்தி தான் எதிர்பார்க்கப்படுகிறார்.
நிச்சயமா
இது வந்து ஒரு பின் ஒரு பின்னடைவா இருக்க வாய்ப்பு இருக்காது.
இல்லை, பின்னடைவா இருக்காது. இப்போ வந்து பொதுவாக மம்தா பானர்ஜி கார்கே முன்னிறுத்தியிருக்காங்க.
ஆமா அதான். ம்.
எல்லாருமே அதை ஏற்றுக்கிடவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எப்படி பாதிக்காது அப்படின்னா, இந்த இந்தியா கூட்டணியின் பலமே அதில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் தான். அந்த மாநில கட்சிகள் ஓட்டு வாங்குறதுக்கு ராகுல் காந்தியோட முகமோ, கார்கேயோட முகமோ, மரியாதைக்குரிய சோனியா காந்தி அவர்களுடைய முகமோ தேவையில்லை.
இந்த ஃபேஸ் வேல்யூங்கிறது இந்திய மக்கள் மத்தியில் ஒரு முக்கிய
திமுக
ஆனா அது இருக்கு.
வேல்யூ இருக்குல்ல. ம்.
இல்ல, திமுக நாற்பது தொகுதிகளில் இங்க ஓட்டு வாங்குறதுக்கு யாரோட முகம் தேவை?
இல்ல நான் அது ஒண்ணு இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜியும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் வந்து இவரை சொல்லியிருக்காங்கல்ல கார்கேவை,
ரெண்டு. ஆமா.
ம்.
அதுல வந்து ஒரு உள் அரசியல் இருக்கிறதா எனக்கு தோணுது.
ஆமா.
அது அவங்களோட வேலை அது கிடையாது.
ம்.
அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அப் நான் காங்கிரஸுக்குள்ளார யார் முதலமைச்சர் யார் பிரதமர் ஆகணுங்கிறத காங்கிரஸ் தான் முடிவு பண்ணணும்.
என்ன உள்ள அரசியல்? ம்.
என்ன நீங்க காங்கிரஸ்ல இருந்து நீங்க பிரதமர் வேட்பாளர் நிப்பாட்டுங்கன்னு சொல்லலாமே தவிர காங்கிரஸ்ல யாரை பிரதமர் வேட்பாளராக அறிவிப்பது என்பதை காங்கிரஸ் முடிவு பண்ணணும். அது அவங்க கட்சி ஜனநாயகம். அப்ப இவங்க வேணும்னே என்ன பண்றாங்கன்னா சிண்டு முடிகிறாங்க. அப்ப ஒரு தலித் வேட்பாளர் தலித் வேட்பாளரை வந்து நம்ம காங்கிரஸுக்கு வந்து சொல்லிட்டோம்னா அப்ப அவங்களோட நோக்கம் என்னன்னா ராகுல் காந்தியும் மற்றவங்களும் வந்துடக்கூடாதுங்கிற கண்ணோட்டத்தை அவங்க உருவாக்குறாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா கார்கே ஒரு தலித் தலைமை வருதுங்கிறது வந்து மகிழ்ச்சியானது, ஐடியாலஜியா எல்லாருமே ஆதரிக்க வேண்டியது. ஆனா அது வெற்றிக்கான முகமா இருக்குதாங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ வெற்றிக்கான முகம்னு சொன்னா மக்கள் எதுக்கு ஓட்டு போடுவாங்க, யார் பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அப்ப ஃபேஸ் வேல்யூ இருக்குது.
இல்ல ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று ரோல் பிளே பண்ணுது. ஆமா.
அப்ப காங்கிரஸ் ஃபேஸ் வேல்யூவா கார்கேவை நமக்கு தெரியும்.
அதான். ஆ. ஆமா. மக்களுக்கு தெரியாது.
கார்கேவோட நமக்கு வந்து அவர் தலித்துங்கிறதுனால மட்டும் இல்ல, அவர் ஒரு நாலேஜ் பர்சன்.
ம். ம்.
இன்னொன்னு சமூக நீதியில வந்து காங்கிரஸ்குள்ளாரே போல்டான ஒருத்தர். அப்ப தமிழ்நாட்டுல குறிப்பாக தமிழ்நாட்டுல வந்து நம்ம அமைச்சர் உதயநிதி வந்து சனாதனத்தை பேசும்போது இந்தியா முழுக்க இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் கூட உள்ளரசியல் பண்ணாங்க, இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லும் போது அப்ப அவர் சரியாதான் பேசினாரு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கே சொன்னாரு.
ம்.
சொன்னது மட்டும் இல்லாம அவரோட மகன் கார்கேவோட மகன் சொன்னு ஒருபடி மேல போய் உதயநிதி சொன்னதை விட தாண்டி அவர் தாங்க கரெக்டா சொன்னாரு, அவர் தான் சிறப்பா சொன்னாருன்னு சொன்னார் இல்லைங்களா. அந்த ஐடியாலஜில நமக்கு விருப்பம் வந்து அவர் வரணுங்கிறது தான் விருப்பம். ஆனா வெற்றிக்கான முகமாங்கிறத நம்ம பாக்குறோம்.
ம்.
அப்ப காங்கிரஸ் ஏன் நாம சொல்றோம், நம்ம என்ன காங்கிரஸா? ஏன் காங்கிரஸ்னால அதிகமா பாதிக்கப்பட்டது இந்தியாவில நம்ம தான்.
ம். ஆமா. ஆமா.
அது திமுக எமர்ஜென்சியில மிக கொடூரமாக ஒடுக்குமுறை பண்ணது திமுக பண்ணது, காங்கிரஸ் பண்ணது. அதற்கு பின்னால் போன ஆட்சியில கூட்டணியில இருக்கும் போது கூட்டணியில் இருக்கும்போது டூ ஜியை கொண்டு வந்து திமுக நிலைகுலை வச்சு அரெஸ்ட் பண்ணி எல்லாம் உள்ள முக்கியத்தில் அரெஸ்ட் பண்ணி வச்சது காங்கிரஸ் தான் பண்ணுச்சு. அதே மீறி திமுக இருக்கிற நாம் ஏன் காங்கிரஸ் ஆதரிக்கிறோம்? இன்னைக்கு ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த பழசெல்லாம் எதையும் பார்க்காம காங்கிரஸ் தான் வந்து காங்கிரஸ் முகத்தோட வரணும், ராகுல் காந்தி இருக்கணும்னு சொல்வதற்கு என்ன காரணம்னா, தனிப்பட்ட விரோதத்தை பார்க்கணும்னா உண்மையிலே பாஜகவோட தான் திமுக இருக்க முடியும். பாஜகவா காங்கிரஸா திமுகவுக்கு எதிராக நிறைய பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரான ஆளுங்கட்சியா இருக்கும்போது காங்கிரஸோட ரோல் தான் எமர்ஜென்சில இருந்து வந்திருக்குது.
அதிகமா இருந்தது.
அப்ப நீங்க வந்து அவங்க அப்படி பார்க்கலாம். ஆனா பாஜக என்பது சமூகத்துக்கு ஒரு மோசமான கட்சி, அது நமக்கு கூடாது என்கிற நிலைப்பாடை நம்ம முதலமைச்சர் தெளிவா எடுத்ததுனால காங்கிரஸ் தலைமையில் இருந்தாதான் முடியுங்கிறது இன்னைக்கு இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் ஒருத்தர் தான் சொன்னாரு.
ஆமா. அப்ப ஆமா. அந்த ஸ்ட்ராட்டஜியை கரெக்டா சொன்னாரு.
ராகுல் காந்தி ராகுல் காந்தியை தான் பிரதமர் ஆக்கணுங்கிறது அன்னைக்கு அவர் சொன்னாரு.
ஆமா. அவரு சொன்னாரு.
அன்னைக்கு மம்தா பானர்ஜி இவங்கெல்லாம் ஒத்துக்கல.
ஆமா.
அன்னைக்கு என்ன ஒத்துக்கலையோ அதை தான் அவங்க திரும்பி சொல்றாங்க. அன்னைக்கு அவங்க ஒத்திருந்து அவங்க வந்து வெஸ்ட் பெங்கால்லையும் இவங்க கேரளாவிலையும் மற்ற ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் காங்கிரஸோட இணக்கமா இருந்து வேலை பார்த்துருந்தாங்கன்னா மோடி ஜெயிச்சிருக்க முடியாது.
ஆமா.
அப்ப அதை அவங்க என்ன பண்றாங்கன்னா மறைமுகமா அன்னைக்கு வந்து நம்ம கூட்டணி வரைக்கும் பேசிட்டு தேர்தல் நேரத்தில் என்ன பண்ணாங்க, மம்தா இருந்து எல்லாரும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட்டணி நின்னுட்டாங்க. இப்ப தனியா தான் நின்னாங்க.
ஆமா.
தனியா நின்று அவங்க வந்து மம்தா என்ன பண்ணாங்க, அங்க வந்து ரெண்டாவது இடத்துல இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியை நாலாவது இடத்துக்கு மாத்திட்டு நாலாவது இடத்துல இருந்த பிஜேபியை கொண்டாந்து ரெண்டாவது இடத்துல வச்சாங்க மம்தா பானர்ஜி.
அதை முன்னாடியே பண்ணிருக்கலாம். அதை.
இல்ல அது என்னன்னா நீங்க வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா அப்ப வந்து மம்தாவுக்கு அப்புறம் எம்பி சீட் அங்க யார் கூடுதலா வாங்குறாங்கன்னா பாஜக வாங்குது. அப்ப நீங்க கூட்டணி காங்கிரஸோட வச்சிருந்தீங்கன்னா மம்தாவுக்கு அப்புறம் காங்கிரஸ் கூட்டணி வாங்கியிருக்கோம், சிபிஎம் வாங்கியிருக்கோம், பாஜக ஒரு சீட்டு வாங்கியிருக்காது. அப்ப இவங்க தனியா நிற்பது மூலமா என்ன பண்றாங்கன்னா பாஜக எம்பி எலெக்ஷன்ல வெஸ்ட் பெங்கால்ல ஒரு நாலு சீட்டு ஜெயிச்சா கூட அவங்களுக்கு செல்வாக்கு தானே. அதை போன முறை அவங்க பண்ணாங்க, அதனாலதான் ஜெயிச்சு.
ஆமா, ஆமா.
உத்தரப்பிரதேசம் அது நடந்தது, இது நாயுடு நின்ன ஆந்திராவிலையும் அது நடந்தது, கேரளாவிலையும் அது நடந்ததுன்னும் போது இதுதான் போன முறை பண்ணது.
ஆமா.
இப்போ என்ன பண்றாங்கன்னா உள்ள இருந்துகிட்டு முகமாக ராகுல் காந்தி இருக்கும்போது வேணுமே கார்கேவை வந்து பிரதமர் ஆக்கணும்னு சொல்லுவது ராகுல் காந்திக்கு மட்டும் இல்ல, கார்கேக்கு பெரிய நெருக்கடி அது.
ம். ஆமா.
அவரு இவங்க வந்து இந்த சொல்லுவாங்க இல்ல, தலைவரை நீங்க தான் அடுத்தன்னு சொல்லி யோ என் வேலைக்கு வேட்டு வச்சிடாதங்கிற மாதிரி இவங்க வேணும்னா இந்த பாலிடிக்ஸ், இந்த உள்குத்து பாலிடிக்ஸை தான் நம்ம
ஆ.
ம்.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா இந்தியா கூட்டணியில குழப்பம் இருக்குதா?
ஆபத்துன்னு சொல்றோம். இல்ல இருக்குதுன்னு இல்ல, இது தேவையில்லை.
இருக்கு, ஏற்படுத்துறாங்க.
நான் என்ன சொல்றேன், இந்தியா கூட்டணியில எந்த கட்சி வேட்பாளர் பிரதமரா வரணுங்கிறத கூட்டணி முடிவு பண்ணலாம்.
ம்.
ம்.
காங்கிரஸ் வர்றதா, திமுக வர்றதா, மம்தா கட்சி வர்றதான்னு பேசுறதா முடிவு அவங்க தான் எடுக்க முடியும்.
ம்.
அப்புறம் காங்கிரஸ் தான் வரணும்னு ஒரு முறை தேர்ந்தெடுத்துட்டா காங்கிரஸ்ல யார் பிரதமராக வருவதுங்கிறத வந்து அந்த கட்சி தான் முடிவு பண்ணணும். அதுதான் நம்ம ஜனநாயகம்.
ஆமா.
அப்ப ராகுல் காந்தி முகமா வந்திருக்கும் போது இப்ப ராகுல் காந்தி பிரதமர் இல்ல, வேற யாரோ வராங்க பிரதமர் வேட்பாளர்னு சொல்லும் போது அது ஒர்க் அவுட் ஆகாது.
அது சாதாரண பாமர மக்களுக்கு ஒரு ஆமா.
இல்ல பாஜகவோட செட்டப்பே அதுதான். நல்லா தெரிஞ்சுங்க, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாஜக அரசியல் என்ன அரசு தெரியுமா?
ஆமா.
இடைநிலை சாதிகள் அரசியல் பாஜக கட்டமைக்குது.
ஆமா, ஆமா.
பார்ப்பனிய மேன்மையை பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில அவங்களோட கட்சி மாதிரி ஒரு தோற்றத்தை மோடி வச்சு அது பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இந்துத்துவாவை வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களோட கண்ணோட்டமாக இந்துத்துவாவை கட்டமைக்கிறாரு.
ஆமா.
அப்ப மோடியை ஒரு பிற்படுத்தப்பட்ட முகமாக காட்டுவது, இவர் வந்து தான் பிற்படுத்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீடு குழி தோண்டி போச்சாரு.
ஆமா. ஆமா.
மோடி தான் ஒரு பிற்படுத்தப்பட்ட மோடி வந்து தான் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இடஒதுக்கீடு குழி தோண்டி போச்சு, பிற்படுத்தப்பட்ட மக்களின் வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணாரு. இன்னும் சொல்ல போனா மருத்துவ ஒன்றிய அரசு மருத்துவக் கல்லூரிகள்ல பிற்படுத்தப்பட்டவருக்கு சீட்டே இல்லைன்னு இவர் கொண்டு வந்தாரு. நம்மால் தான், நம்ம முதலமைச்சர் கோர்ட்ல போராடி தான் இந்தியா முழுக்க வாங்கி கொடுத்துருக்கிறாரு.
ஆமா.
ஆனா அரசியல் ரீதியா என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து மாட்டுக்கறிக்கு எதிரான அரசியல் பேசுவதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா இடைநிலை சாதிகள் கண்ணோட்டம். நீங்க பார்ப்பனிய அரசியலை பேசணும்னு சொன்னா சைவத்தை தான் பேசணும்.
ஆமா.
சைவ அரசியல் தான் சிறப்பானது, சைவ உணவு தான் சிறப்புன்னு சொல்லணும்.
அந்த சாதி இந்துக்களுடைய மனநிலையை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த அரசியல் முன்னெடுக்கிறாங்க.
அது என்ன பண்றாங்கன்னா மாட்டுக்கறி எதிர்ப்புங்கிறத வந்து முஸ்லீம்க்கு எதிராக பேசுவது மட்டுமல்ல, அது தலித் மக்களுக்கு எதிராக பேசுவது.
ம்.
அப்ப இடைநிலை சாதிகளோட சேர்ந்து ஒரு அரசியலை வந்து தொடர்ந்து பண்றாரு.
ம், ம்.
அதை தான் அவர் பண்றாரு. நீங்க உத்தரப்பிரதேசத்துல இதே வந்து எழில் போன முறை பாட்னா பீகார் எலெக்ஷன் நடந்தது இல்ல, பீகார் எலெக்ஷனுக்கு முன்னால உத்தரப்பிரதேசத்தில் மிக கொடூரமான தலித் மக்கள் தாக்கப்பட்டாங்க. ஒரு குடும்பம் தாக்கூர் சமூகத்தினால் தாக்கப்பட்டாங்க.
ம், ஆமா.
அது வெளிப்படையாவே அது என்ன பண்றாரு, அந்த முதலமைச்சரா இருக்கிற யோகி என்ன பண்றாரு, அந்த வன்முறை தலித் வன்முறையை நியாயப்படுத்தி தாக்கூர் சமூகத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. அப்ப அதை கண்டிச்சு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் ரோட்ல இறங்கி போராடி அந்த தலித் மக்களுக்கு ஆதரவாக இருந்து பெரிய பண்ணும்போது அவங்கள குண்டாந்தடி போட்டு அடி பண்ணு எல்லாம் பண்ண எதுக்காக பண்ணாங்கன்னா, வெளிப்படையா உத்தரப்பிரதேச அரசு என்ன பண்ணுது, தாக்கூர் சமூகத்துக்கு ஆதரவாகவும் தலித் மக்களுக்கு படுகொலை செய்யப்பட்ட தலித் மக்களுக்கு எதிராகவும் கொலை செய்த அந்த சமூகத்துக்கு ஆதரவாகவும் நடப்பது மூலமாக என்ன பண்ணுதுன்னா, ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட ஜாதி சமூகத்து மண்ணால் என்ன பண்ணுதுன்னா தலித் விரோதத்தை கட்டமைச்சு நாங்க வந்தோம்னா இப்படிதான் இருப்போம்னு சொல்லி பிற்படுத்த ஓட்ட சாலிடர் பண்றதுக்காக அதை பண்ணுச்சு. பீகார் எலெக்ஷன் மையமா விட்டு அதுல வெற்றி பெற்றது. அப்ப என்ன பண்ணுச்சுன்னா, காங்கிரஸ் வந்து வெறும் தலித் மக்களுக்கான கட்சி, அது பிசிக்கான கட்சி கிடையாது, அது ஜாதியை உடைச்சு நம்ம கிட்ட எளிய மக்கள் தலித் மக்களை எல்லாம் கொண்டாந்து நம்ம கிட்ட விட்டுருவோம் அப்படிங்கிற மனோபாவத்தை வேணும்னே பண்ணாங்க அன்னைக்கு அந்த சம்பவத்தை வச்சு.
அவங்களுக்குள்ள வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது.
அது அங்க தேர்தலில் பிரதிபலிச்சது. பீகார் தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. காங்கிரஸுக்கு வந்து அந்த தாக்கூர் மற்ற யாதவ சமுதாயத்தை சேர்ந்த ஓட்டு கிடைக்கல, தலித் மக்கள் ஓட்டும் கிடைக்கல. தலித் மக்கள் ஓட்டுல மாயாவதி பிரிச்சுட்டாங்க, ராம்விலாஸ் பாஸ்வான் பிரிச்சுட்டாரு. அப்ப காங்கிரஸ் என்ன பண்ண தனிமைப்படுத்தப்பட்டு அது தோல்வி அடைந்ததுக்கு பாஜகவோட இந்த சதி பின்புலமாக இருக்கிறது. அப்ப மாயாவதி போன்றவர்கள் இதுபோல் பேசுவதன் மூலமாக மக்கள் மத்தியில வெற்றி பெறுவதற்கான சோர்ஸ் இருக்குதான் பார்த்து பேசுவது ரொம்ப முக்கியம். அப்ப உடனே என்ன பண்றதுன்னா, ஒரு தலித் ஆதரவு ரோல் எடுத்து பேசிட்டா முற்போக்கு பாத்திரம் வரும், அவங்க தவிர்க்க முடியாது.
ம், ம்.
இங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே அது நடக்குது. தமிழ்நாட்டுல பொழுதுன்னைக்கு தலித் உறவத்தோடு இருக்கிறது, ஜாதி கணத்து இருக்குது, பார்ப்பன பிறப்பிலே ஜாதி இருக்குது, நாயிலே ஜாதி இருக்குது, மனுஷன்ல இருக்காதா, அதெல்லாம் இருக்கும்னு பேசுறவர்கள் இன்னொரு பக்கத்துல திமுக பத்தி பேசும்போது ஜாதி ஒழிப்பு பேசுவாங்க. ஏன் திமுக எவ்வளவு பேசுறாங்களே, ஒரு தலித்த தலைவர் ஆக்குவாங்களா, ஏன் ஆராசா தலைவர் ஆக்குவாங்களான்னு பேசு பேசுற பாத்தீங்களா? இது உண்மையிலே தலித் மக்கள் மீது அக்கறை கிடையாது. அதுவும் அதுவும் அண்ணா அண்ணா ஆராசா மேல அக்கறை மாதிரி பேசுவாங்க.
ஒரு அரசியல் அரசியல் கட்டமைப்பு.
எப்ப அண்ணா ஆராசா மேல அக்கறை மாதிரி பேசுவாங்கன்னா, திமுக தலைமைக்கு எதிராக பேசும்போது சங்கி பையெல்லாம் பேசுவான், பார்ப்பனர்லாம் பேசுவாங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான விசேஷமான விஷயம்னா, ஆராசாவை திமுக தலைவர் ஆக்குறான்னு கேட்கிற இவனுங்க தான் குற்றமே செய்யாத ஆராசா குற்றம் செய்யினார் ஜெயில் காமிச்சவனுங்க டூ ஜில. டூ ஜி அப்ப இவனுங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து டூ ஜில ஆராசா ஊழல் பண்ணிட்டார் ஊழல் பண்ணிட்டார் எவன் சொன்னானோ அவன் தான் திமுக தலைவராக ஆராசா வாக்குவார் இப்ப கேட்கிறான்னா, இவனுக்கு ஆராசா மேலேயும் அன்பு கிடையாது. அவனோட அடிப்படை என்னன்னா திமுகவுக்கு எதிராக யாரையாவது பயன்படுத்தணும்னு சொல்வதற்காக பேசுற சதி இது.
இல்ல, இது பொதுவாகவே வந்து அந்த தலித் ஐடென்டிட்டியை வந்து ஒரு அரசியல் பாதுகாப்பாக தான் எடுத்துறாங்க.
அந்த தலித் ஐடென்டிட்டியை வந்து பார்ப்பன ஆதரவுக்கு மாத்துறது எல்லாத்தையும் இருக்குது.
பார்ப்பனர் நம்ம இது ராம்நாத் கோவிந்தே எடுத்துங்க, குடியரசுத் தலைவர் எடுத்துங்க.
பல நேரங்களில் தலித் அரசியல் தலித் அரசியல் பேசுறவங்களை அதை பயன்படுத்துறது.
ஆ, கரெக்ட்.
அப்ப என்னன்னா, அது என்னன்னா தலித் மக்களின் உரிமை ரைட்ஸ் எல்லாம் எங்க இருந்து வந்திருக்குதுன்னா, காங்கிரஸ் கட்சியில இருந்த முற்போக்காளர்கள் ஃபைட் பண்ணி தான் தலித் மக்களான இடஒதுக்கீடு, வ- வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல காங்கிரஸ் ஆட்சியில் வந்ததுதான்.
ஆமா.
அவங்க இங்க இருந்து தமிழ்நாட்டில் இருந்த நம்ம இளைய பெருமாள் போன்றவர்கள்லாம் முயற்சி பண்ணி தான் காங்கிரஸ் இருக்கும் போது தான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்தோம்.
ஆமா.
இவனுங்க வந்து என்ன பண்ணானுங்க, அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தூக்க பார்த்தாங்க.
ஆமா.
அப்ப இங்க வந்து திடீர்னு வந்து தலித் ஆதரவு பேசுவது, இந்த மாதிரியான சதி திட்டங்கள் தொடர்ந்து எந்த எலிமெண்ட் தலித் மக்களுக்கு ஆதரவாக மெயின் ஸ்ட்ரீம் அரசியல் செயல்படுறாங்களோ அது தலித் அல்லாத தலைமையாக இருந்தால் அதை தகர்ப்பதில் இவங்க கவனம் எடுக்கிறாங்க. தொடர்ந்து அது செயல்படுறது நடக்குது. இப்ப மம்தா போன்றவர்கள் அது போன்ற சோர்ஸா அவங்க தூக்கி போடுறதுங்கிறது வந்து இது தேவையற்ற ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
ம். இல்ல, ஒரு ஈகோ பாலிட்டி ஈகோ பாலிடிக்ஸ்க்கு இதை ஒரு டூலா அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
பயன்படுத்துறாங்க.
ஒன்று ஈகோ ஒன்று, இன்னொன்று வந்து காங்கிரஸ் கட்சியின் பலவீனங்களை அவர்களால் முன்னர் பாதிக்கப்பட்ட பல்வேறு மாநில கட்சிகள் இப்போ பயன்படுத்திக்க ட்ரை பண்றாங்க.
நீங்க
காங்கிரஸ் கட்சியின் பலவீனத்தை காங்கிரஸால் பாதிக்கப்பட்ட திமுக மட்டும்தான் பயன்படுத்திக்கல அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
உண்மைதான்,
ஆனால் திமுக பலவீனமாக இருந்த எல்லா காலகட்டத்திலையும் காங்கிரஸ் அதை பயன்படுத்தி கொண்டது.
உண்மை உண்மை.
காங்கிரஸ் பலவீனமா இருக்கிற இந்த காலகட்டத்தில் திமுக அதுக்கு தோளோடு தோள் நிற்கிது. இது ரொம்ப விசித்திரமான ஒரு சூழல்.
விசித்திரமானது.
இல்ல, அதுதாங்க ஒரு ஜனநாயக மாண்பு. நீங்க வந்து ஆ.
இல்ல ஈகோ கிடையாது, இதுல வந்து சதி இருக்குது. இப்ப பாஜக மறைமுகமாக ஜெயிப்பதற்கு போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி செயல்பட்டாங்களோ அது மாதிரி பேச்சுவார்த்தை வரும்போதே கார்கே தான் பிரதமர்னு சொல்வதன் மூலமாக இது ஒரு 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 நெருக்கடியை வந்து காங்கிரஸ் தலைமை கொடுக்குது.
ம். இதெல்லாம் உதவுது. ஆமா. ம். ஒரு நெருக்கடி கொடுக்கறது. ஆ. தேவையில்லாத ஒரு பிரச்சனை கொடுக்குறது.
இப்ப கார்கே வேணாம்னு யாரும் சொல்ல முடியாது.
ஆமா, ஆமா.
கார்கே என்ன, கார்கேவை வந்து கட்சியின் தலைவரா காங்கிரஸ் தான் இருக்கு, தனியாகல.
இல்லை, எனக்கே நீங்க இந்த உரையாடல் ஆரம்பிக்கும் போது நானே கார்கே நல்ல பிரைம் மினிஸ்டர், அதுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்குது நான் யோசிக்கிறேன்.
ஆஹ் இருக்கு இல்ல உங்களுக்கு. நீங்க கார்கே யாருன்னு தெரியாதுங்க
இல்ல,
தப்பு தான்.
மக்களுக்கு.
நான் பொதுவா பார்க்கும்போது ராகுல் காந்தி ஒரு ஐடென்டி இருக்கு. நமக்கே ஒரு இப்படி ஜர்க் ஆகும்போது பொதுமக்களுக்கும் அது கண்டிப்பா ஒரு ம்.
நீங்க ஜனாதிபதியா நீங்க வந்து கார்கேவை ஜனாதிபதி ஆக்கணும் போது அது ஒரு இப்ப கே ஆர் நாராயண ஜனாதிபதி நம்ம ஊர்ல அப்ப என்ன பண்ணாங்க, இங்க கே ஆர் நாராயண ஜனாதிபதியா கலைஞர் கொண்டு வந்தாரு.
ஆமா. ம்.
அன்னைக்கு வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கு எதிராக பால்ட்டு அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல போன தமிழர் அப்துல் கலாம் ரெண்டாவது முறை நின்னாருங்க.
ஆனா சிறப்பான ஒரு ஜனாதிபதி இருந்தவரும் அவர்தான். ம்.
அப்துல் கலாம் அப்துல் கலாமுக்கு அப்புறம் வந்து அப்துல் கலாம் திமுக ஆதரிக்கல, ஆனா நாராயணன் ஆரம்பிச்சது ஆதரிச்சது. அதே மாதிரி அந்த அம்மா நின்னாங்களே இன்னொரு அம்மா ரெண்டாவது முறை நிற்கும் போது திமுக அவர் தான் ஆதரிச்சது, அப்துல் கலாம் ஆதரிக்கல. ஏன் அப்துல் கலாம் ஆதரிக்கல? அப்படின்னா பண்றாங்க, தமிழர் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த திமுக ஆதரிக்கல, முஸ்லீம் விரோத கட்சின்னு கொளுத்தி போட்டாங்க. இவர் பிஜேபியின் வேட்பாளராக இருந்தார் அன்னைக்கு.
ம்.
அதனால இவர் அப்துல் கலாம் திமுக ஆதரிக்காம காங்கிரஸ் வேட்பாளர் ஆதரிச்சது. அப்ப அன்னைக்கு வந்து அந்த அம்மா பிரதீபா பாட்டீல் அவங்க அவங்க வந்து ஒரு உயர்ந்த உயர்ந்த உயர் ஜாதி சமூகமா கூட இருக்கலாம், இவர் ஒரு முஸ்லீம்.
ம்.
நீங்க அவங்க ரெண்டு பேரும் தனியா எடுத்து பார்க்க கூடாது. அப்ப அப்துல் கலாம் என்பவர் ஒரு தமிழர், ஒரு இஸ்லாமியரா, அல்லது பிரதிபா பாட்டீல் என்கிற ஒரு நார்த் இந்திய இந்திக்கார சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆதிக்க ஜாதிக்காரரா, அப்படி பார்க்க முடியாது.
ரெண்டு பேரும் பிஜேபியின் முகங்கள் தான். வெவ்வேறு முகங்கள். ஆ.
நீங்க அப்துல் கலாமை பிஜேபியின் முகமா பார்க்கணும்.
ஆ.
நீங்க அவர் பிறப்பு சார்ந்த ஒரு முஸ்லீமா பார்த்து தமிழரா பார்த்தீங்கன்னா அவர் பிஜேபிக்கு தானே இருக்கிறார்.
அவரோட சிந்தனை முறையே ஆர்எஸ்எஸ் தானே.
இல்ல, அப்படிலாம் பார்த்தீங்கன்னா எல் ம்.
அப்ப இல்ல இல்ல அப்படி இருந்தாலும் அவர் வேட்பாளர் பிஜேபியின் வேட்பாளரா இருக்கிறாரு.
ஆமா ஆமா.
இப்ப இவங்க காங்கிரசின் வேட்பாளரா இருக்கும்போது அப்ப கா திமுக எதை ஆதரிக்கும்? தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதனால அப்துல் கலாம் ஆதரிக்க முடியாது என்பது போது அதுக்கு கொளுத்தி போட்டாங்கல்ல, அது மாதிரி மறைமுகமா மம்தா எல்லாம் கொளுத்தி போடுறதா எனக்கு தோணுது.
ஆ. ம்.
இது வந்து இதுக்குள்ள இது தேவையில்லாத காங்கிரஸ் கட்சிக்குள்ளார யார் பிரதமரா வரணுங்கிறத வந்து அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை ராகுல் காந்தி சொல்வார், இப்ப நம்ம முதலமைச்சர் ராகுல் காந்தி போன முறையும் சொன்னார், இப்ப சொன்னார், லாஜிக்கா சொன்னார்.
ஆமா.
ஏன்னா அவர் ஒரு முகமா இருக்கிறாரு, எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமா இருக்கிறாரு.
இல்ல, அந்த ஒரு ஃபேஸ் வேல்யூ மக்கள் மத்தியில இருக்குது.
கண்டிப்பா இருக்கு இருக்கு. இன்னொரு விஷயம் அதுல இருக்குது. நீங்க வந்து ரொம்ப கராரா வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான கண்ணோட்டத்தை வந்து இவ்வளவு நாள்ல காங்கிரஸ் தலைமை யாருமே பேசுனதில்லை.
ம், ம்.
ராகுல் காந்தி பேசுறாரு. ராகுல் காந்தி வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாரு.
ஆமா.
திமுகவை நம்ம வந்து இப்போ திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் காங்கிரஸ் கொண்டாடி ஆதரிக்கலாங்கிற மனநிலையை ராகுல் காந்தி வந்து தான் ஏற்படுத்துறாரு. ராகுல் காந்தி வந்ததுக்கு பிற்பாடு தான் காங்கிரஸின் தலைவராக வந்து கார்கே வந்திருக்கிறாரு.
ஆமா.
அதெல்லாம் அவரோட சிறப்பான கூறுகள். அப்ப அவர் வர்றது தான் சிறப்பா இருக்க முடியும்.
அதுதான்.
காங்கிரஸ் கட்சியின் தலைவராக அவங்க குடும்பம் வேணாம்னு சொல்லிட்டு அதுல தலித் வேட்பாளராக இருக்கிற தென்னிந்தியாவை சேர்ந்த அவரை தேர்ந்தெடுக்கணும்னு வந்து அவர் சீன்லேயே இல்லைல்ல, அவர் எப்படி அவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா அதெல்லாம் சமூக நீதியில் ராகுல் காந்தியோட சோர்ஸ்.
இல்ல, இன்னொன்னு பிஜேபி தொடர்ச்சியா ராகுல் காந்தி தான் டார்கெட் பண்ணுது. பப்பு பப்புன்னு சொல்லி அரசியல் பண்ணுது.
ஆமா, இது ஒண்ணும் இல்லைங்க.
அவர் வந்து எப்படியாவது ஓரங்கட்டலாம்னு சொல்றது.
இப்ப மம்தா பானர்ஜி அஜ கெஜ்ரிவாலும் வந்து கார்கேவை சொல்லிட்டாங்கல்ல, நாளைக்கு பிரதமர் வேட்பாளராக கார்கேவை சொல்லாம ராகுல் காந்தி சொன்னா இதை வச்சுக்கிட்டு பாஜக அரசியல் பண்ணும்.
ஆ. அது ம், ம்.
பாத்தீங்களா? இதான் வந்து பாஜகவோட காங்கிரஸோட லட்சணம்.
ஆமா.
ஒரு தலித் வேட்பாளரை பிரதமரா கூட்டணி கட்சி சொன்னா கூட அதை ஏத்துக்காத மனநிலையில் இருக்குது. இவங்க யோக்கியதை இதுதானான்னு தலித் விரோத கட்சியா இருக்கிற பாஜக தலித் தோழன் மாதிரி எடுத்து வேஷம் போடும்ங்கிறது வந்து இது தேவையில்லாத எனக்கு தோணுது இந்த இந்த சூழல்ல.
ஆமா.